இந்த படம் நான் ஒத்துக்கும் போது என்னோட ஓன் படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமஸ்க்குன்ட்டு ஒரு படம் விஆரில் டைரக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நடுவில் இது வந்து இதோட மீட்டிங்ஸ், இதோட கம்போசிஷன் எல்லாம் பண்ணோம். சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், நான் ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆம், பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்வி வேறு லெவல் ஆக்டர் ஆகிட்டு இல்லை. Blessy கூட ஒர்க் பண்ணுறது is really lucky to work with Blessy, Sunil, Jimmy and Snehan. ரொம்ப நல்லா பேசுனீங்க, லைட் அப் பண்ணிட்டீங்க. Marshal, thank you. ஒருத்தர் கேட்டார், இதுதான் மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. இரநூத்தி ஐம்பது பதிப்பகம் ஆயிட்டில் two hundred fifty editions two hundred fifty editions அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்கன்னு அது எதுவும் இருக்கணும் டெஃபினெட்லி. அது நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். Thank you so much. எல்லா புகழும்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜஸ்ட் கொஞ்சம் தான் சார் பேசுவார். பட் சார், ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம் when I had a chat with Prithvi sir yesterday, like நீங்கள் செட்டுக்கு போயிட்டு you had that, I mean the entire team had a clear vision like what they wanted all about this movie அப்படின்னு. பட் நீங்கள் செட்டுக்கு போயிட்டு நீங்கள் பார்த்த ஒரு விஷயம் and how lead songs, okay let me do this song, இந்த சாங் இந்த படத்துக்கு தேவை அப்படின்னு where it where you thought about it actually?
செட்டுக்கு ஆக்சுவலி நான் ஜார்டன் பார்த்ததில்ல. ஸோ அவங்க கேட்டு அந்த அல்ஜீரியா வரியா ஜார்டன், சரி வர சொன்னேன். வரணும்னு ஒரு கேமரா வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஒரு மியூசிக் வீடியோ பண்ணிடலாம். சரி, அதான் ஒருத்தர் கேட்டார், எப்படி அந்த ஜாக்கெட்டு கிளாஸ்லாம் போட்டு போறீங்க வெயில்? அப்போ வெயில் அவ்வளோவா இல்லை. ஸோ தப்பிச்சேன் நான். பட் டெஃபினெட்லி ஒரு வேர்ல்டு வந்து ஒரு சைடில் அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது இவங்க வந்து நிதானமாக ஒரு படத்தை எடுத்துருக்கும் போது I think we need people like Blessy, we need people like Prithviraj to believe in uh, these kind of stories. நம்மளுக்கு ரொம்ப வயலன்ஸ் இப்படி பார்த்து இது ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு உள்ள ஒரு இன்னர் சோல் சர்ச்சிங் மூவியாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம எல்லாரும் ஒரு aadu jeevitham காண்றோம். ஆக்சுவலி சில பேர் வந்து ஃபேமிலியில் காண்றாங்க, சில பேர் வந்து கெரியரில், இவர் வந்து டெசர்ட்டில் கேரளாலேருந்து போய்.